Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டியினுடைய மூமெண்ட்ஸ், அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும், கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன்லாம் நம்ம எந்த இடத்துல வந்து வாங்கலாம், இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய மார்க்கெட், அதாவது ஜனவரி 25, ஜனவரி மந்தினுடைய எக்ஸ்பைரி டே வந்து பார்த்திங்க அப்படின்னா 25. அதனுடைய மூமெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி 24 அதனுடைய மூமெண்ட்ஸ் எப்படி இருந்திருக்கு, மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆகிக்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட் வந்து Nifty 50னுடைய 15 மினிட் சார்ட்டு. இந்த ட்ரையாங்கிள் இப்போ நம்ம போட்டுருக்கிற இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் டூ டே, அதாவது 23 அண்ட் 24 15 மினிட் சார்ட் இது. இதை வச்சு தான் இப்போ நம்ம இந்த ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி போட்டிருக்கோம். இதை வச்சு நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு கேப் டவுன், அதாவது -50 பாயிண்டில் வந்து ஓப்பன் ஆகி லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா 21,137 வந்து லோ வந்துட்டு திரும்ப அங்கேருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகி 21,482 வந்து ஹை போயிருக்கு. க்ளோஸ் வந்து 21,454 வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது ப்ளஸ் 200 பாயிண்டில் வந்து மார்க்கெட் வந்து க்ளோசிங், ப்ளஸ் 200 பாயிண்டில் வந்து மார்க்கெட் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 215 பாயிண்ட்ஸ் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இது வந்து ஜனவரி 24 மார்க்கெட்டினுடைய மூமெண்ட்ஸ். இப்போ ஜனவரி 25 டிசம்பர் மந்த், அதாவது சாரி ஜனவரி மந்தினுடைய எக்ஸ்பைரி சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து 21,300 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்த செகண்ட் சப்போர்ட்டு 21,220 வந்து ஒரு சப்போர்ட்டு. தேர்ட் சப்போர்ட் வந்து டுடே லோ 21,140 வந்து ஒரு சப்போர்ட்டு. இது மூணு வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட்டு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 21,560 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. அடுத்தது 620 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இந்த லெவல்ஸும் உடைச்சிது அப்படின்னா 21,680 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது வந்து எல்லாமே ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. இப்போ வந்து எக்ஸ்பைரி டேனுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். இப்போ எக்ஸ்பைரி டேனுடைய மூமெண்ட்ஸ். இப்போ க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது 21,450 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 25th ஒரு கேப் அப், ஒரு 100 பாயிண்ட் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது. அதாவது ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த இடத்துல ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப், அதாவது ஒரு 100 பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆகுது. அதாவது 560 இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த லெவல்ஸில் இருந்து மார்க்கெட் இந்த லெவல்ஸை வந்து பிரேக் பண்ணி மேலே போக தான் ட்ரை பண்ணும். மேலே போக ட்ரை பண்ணுது அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து நம்ம எங்கே கொடுத்துருக்கோம், 21,620 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த லெவல்ஸ் வந்து மேலே போக முடியல, திரும்ப கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம புட்டு வந்து ட்ரை பண்ணலாம். அதாவது 580 பிரேக் பண்ணி மேலே போக முடியாத பட்சத்தில் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து புட்டு வந்து ட்ரை பண்ணலாம். திரும்ப கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கிற சப்போர்ட் வந்து 21,300 தான் வந்து சப்போர்ட் எடுக்குன்னு சொல்லியிருக்கோம். இது வந்து 21,300 இங்கே சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணோம், திரும்ப இது வரைக்கும் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு 20-50 பாயிண்ட்ஸ் புட்டு ஆப்ஷனில் கிடைச்சதா நம்ம வந்து எக்ஸிட் பண்ணிடலாம். இப்போ மார்க்கெட் வந்து ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் டவுன், அதாவது ஒரு 50 பாயிண்ட் 100 பாயிண்ட்ஸ் வந்து மைனஸில் ஓப்பன் ஆகுது. சப்போர்ட் ஜோன்லேயே வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது. 21,300 ஆர் 350 இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது மார்க்கெட் வந்து நம்ம 300 280 இன்டர்டேவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 300, அதாவது 21,280 இந்த ரேஞ்சில் வந்து இந்த ரேஞ்சு சப்போர்ட் எடுக்குதான்னு நம்ம வந்து பார்க்கணும். இந்த ரேஞ்சு சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா 460 480 வரைக்கும் மேலே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. மார்க்கெட் வந்து கேப் டவுன் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த சப்போர்ட் ஜோனை உடச்சி போனால் நம்ம புட் ஆப்ஷன் வந்து ட்ரை பண்ணலாம். அந்த நம்ம சொன்ன சப்போர்ட் ஜோனை உடைக்கல, 280 300 ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கால் ஆப்ஷன் வந்து ட்ரை பண்ணலாம். நம்மளுடைய சப்போர்ட்ஸ் வந்து மார்க்கெட்டை வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் வந்து மூவ்மெண்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இந்த லெவல்ஸுக்கு மேலேயே இந்த ரெட் லைன் இருக்குது பாருங்கள், இந்த லெவல்ஸையும் பிரேக் பண்ணாமல் இந்த லெவல்ஸுக்கு மேலேயே வந்து ஒரு வால்டைலாக மேலேயும் கீழே இந்த மாதிரி வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த 580க்கு மேலே போக முடியாமல் தடுமாறும். இந்த மாதிரி 480க்கு கீழேயும் வந்து மார்க்கெட் வந்து வந்துட்டு டக்குன்னு மேலே வர்றதுக்கும் ஒரு அப் அண்ட் டவுனாகவும் வால்டைலாகவும் இருக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து நாளைக்கு எக்ஸ்பைரி டே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து வாட்ச் பண்ணி தான் ட்ரேட் பண்ணணும். இந்த லெவல்ஸ்லாம் ஜஸ்ட் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஜஸ்ட் நம்ம லெவல்ஸ் வந்து வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் திரும்ப வந்து Call option put option try பண்ணுங்கள். அப்படியே Nifty ஃபியூச்சர்லேயும் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி ட்ரேடிங் பண்ணலாம். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye, see you, take care.